ஆண்கள் மாலை போட்டு விரதம் இருந்து சபரிமலைக்கு செல்வது போலதான் பெண்களுமே மாலை போட்டு விரதம் இருந்து ஆன்மீக யாத்திரை மேற்கொள்ளும் ஒரு திருத்தலம் எது அப்படின்னு கேட்டால் இந்த மேல்மருவத்தூர் அம்மன் திருத்தலம் தாங்க. சக்தி பீடங்களில் ஒன்றா இருக்கக்கூடிய மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி கோவிலில் பெண்கள் கருவறை சென்று பூஜை செய்யலாம். அது மட்டும் இல்லாமல் மாதவிடாய் நாட்களில் கூட கோவிலுக்கு வரலாம் அப்படிங்கிற வழிமுறையுமே இந்த திருத்தலத்தில் இருக்குது. தமிழகத்தில் நூற்றுக்கணக்கான அம்மன் கோவில் இருந்தாலுமே ஆதிபராசக்தி அப்படின்னு சொன்ன உடனே எல்லாருக்குமே நினைவிற்கு வரும் இடம் மேல்மருவத்தூர் தாங்க. அதே போல தான் சென்னையை சுற்றி இருக்க முக்கிய கோவில் அப்படின்னு சொன்ன உடனே நினைவிற்கு வருது வரக்கூடியதுமே இந்த மேல்மருவத்தூர் தான். தமிழகம் மட்டும் இல்லாமல் உலகத்தில் இருக்கிற பல நாடுகள்ல இருந்துமே லட்சக்கணக்கான பக்தர்கள் மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி சித்தர் பீடத்திற்கு வந்து வழிபட்ட வண்ணம் இருக்காங்க. தன்னை வணங்கும் பக்தர்களின் வாழ்வில் ஆதிபராசக்தி அன்னை பல அற்புதங்களை நிகழ்த்தியிருக்காங்க. மேலும் ஆதிபராசக்தி கோவில்ல சாமானிய மனிதர்கள் அதிக அளவில் வந்து வழிபட்டு செல்வது வழக்கமாக இருக்கு. இங்கே யார் வேணும்னாலும் அம்மனுக்கு பூஜை, அபிஷேகம் அபிஷேகம் உள்ளிட்டவையை செஞ்சு வழிபாடு செய்யலாம். சபரிமலையை போன்று இந்த கோவில்லையுமே மாலை அணிந்து இருமுடி கட்டி வந்து வழிபடுவது ஒரு முக்கிய வழிபாட்டு முறையா இன்றளவும் இருக்கு. மார்கழி மாதம் பிறந்த உடனேயே நிறைய பக்தர்கள் மாலை அணிந்து இருமுடி கட்டி விரதம் மேற்கொண்டு மேல்மருவத்தூர் அன்னை ஆதிபராசக்தியை காண வேண்டும் அப்படின்னு சொல்லி ரொம்பவும் லட்சக்கணக்கான பக்தர்கள் தற்போது சூழ்நிலையில கூட அம்மன் தரிசனம் செஞ்சுட்டு வராங்க. தமிழகத்தில் உள்ள மிகவும் புகழ்பெற்ற அம்மன் கோவில்களில் ஒன்று தான் ஆதிபராசக்தி சித்தர் பீடம். இந்த கோவில் வந்து செங்கல்பட்டு மாவட்டம் மேல்மருவத்தூர்ல அமைஞ்சிருக்கு. தமிழகத்தில் அதிகமான பக்தர்கள் தினமும் வந்து செல்லும் கோவிலா மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி அன்னை ஆலயம் அமைஞ்சிருக்கு. இந்த கோவில் உருவான வரலாறு ரொம்பவும் ஒரு அதிசயமான நிகழ்வா இருக்கும். தற்பொழுது ஆதிபராசக்தி கோவில் அமைந்துள்ள இடத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுலேயே ஒரே ஒரு வேப்ப மரம் மட்டும் இருந்திருக்கு. இந்த மரம் மற்ற சாதாரண வேப்ப மரத்தை போல கசப்புத்தன்மை கொண்டதா இல்லாம இதனோட காய்கள் இனிப்பு சுவையோ இருந்திருக்கு. இதிலிருந்து வடியும் பால் போல போன்ற ஒரு பொருளுமே இனிப்பு சுவை உடையதா இருந்திருக்கு. இதனால இந்த பகுதியில் இருக்கும் மக்கள் இதனை கடந்து செல்பவங்களுமே ஆச்சரியத்தோடு இந்த பார்த்திருக்காங்க. இந்த விஷயத்தையுமே அந்த பழத்தையுமே எடுத்து சாப்பிட்டுட்டு வந்திருக்காங்க. ஆனா அதை விட ஆச்சரியமா நடந்த விஷயம் என்னன்னு கேட்டா, இந்த மரத்தின் பால் கனிகளை சாப்பிடுவது போலவே மக்களுக்கு இருந்த நோய்களை அனைத்துமே குணமாக்கியிருக்கு. இதனால இந்த அதிசய வேப்ப மரம் பற்றி ஆஹ் அங்க இருக்க சுற்றி இருக்கும் மக்கள் அனைவருக்குமே இதோட தகவல் பரவி இருக்கு. இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க இல்லையா, இந்த அம்மன் ஆலயமும் இந்த மேல்மருவத்தூர் அம்மன் ஆலயம் எப்படி தோன்றுனுச்சோ அது போல தோன்றின ஒரு ஆலயம் தான். இந்த ஆலயம் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்துல சேலத்திலேயே அமைஞ்சிருக்கு. இந்த கோவிலின் பெயர் சேலம் சமயபுரம் அம்மன் அப்படின்னு சொன்னாலே அங்க இருக்கிற எல்லோருக்குமே தெரியுங்க.
இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்கிறது கூட அந்த அம்மன் ஆலயத்தில் இருக்கும் அம்மனை தான். இந்த அம்மனுமே மேல்மருவத்தூர் அன்னையை போல நிறைய மனிதர்களோட வாழ்க்கையில பல அற்புதங்களை நிகழ்த்தியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம குழந்தை இல்லாமல் வாடும் தம்பதிகள் இங்க மூணு மாசம் வந்து இங்க கொடுக்கும் பிரசாதத்தை வாங்கி சாப்பிட்டாலே நிறைய பக்தர்கள் அதை சாப்பிட்ருக்காங்க. அவங்களோட வாழ்க்கையில குழந்தை பாக்கியமும் அடைஞ்சிருக்காங்க. இந்த கோவில்ல வந்து வழிபடும் பக்தர்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரிச்சிருக்கு. நீங்க பார்த்துட்டு இருக்கிறது சேலம் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கும் சேலம் சமயபுரம் மாரியம்மனை தான். உங்களுக்கு அம்மன் பிடிக்கும் என்றாலும் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்ல அம்மனுக்கு போற்றி அப்படின்னு மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. உங்களோட வாழ்க்கையில ஏற்படும் தடைகள் நீங்கி செல்வ நிலை உயரவும் கஷ்டங்கள் நீங்கவும் நாங்களுமே இந்த அன்னையிடம் பிரார்த்தனை செஞ்சுக்கிறோம். மேல்மருவத்தூர் அன்னையை பத்தி தொடர்ந்து நாம இந்த பதிவுல விரிவா பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு தமிழகத்துல வீசிய புயலால அந்த வேப்ப மரம் இருக்கு இல்லையா, அது அடியோட சாஞ்சு போயிருக்கு. அந்த மரத்தோட வேர்பகுதி மட்டும் அங்கேயே இருந்திருக்கு. அதுல சுயம்புவாக கல் ஒன்று தெரிஞ்சிருக்கு. இந்த சுயம்புவிற்கு மேல ஒரு சின்ன குடிசை அமைச்சு இந்த பகுதி மக்கள் அந்த இடத்துல பூஜை செஞ்சு வழிபட்டுட்டு வந்திருக்காங்க. இதற்கு சித்தர் பீடம் எனும் பெயர் வச்சிருக்காங்க. பல வருஷமா சுயம்பு உருவம் மட்டுமே இங்க வழிபட்டு வந்திருக்காங்க. பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு நவம்பர் இருபத்தஞ்சாம் தேதி அன்னைக்கு இந்த சுயம்புவிற்கு அருகில மூன்று அடி உயர பீடத்தின் மீது அன்னை ஆதிபராசக்தியின் சிலை பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கு. ஆயிரம் இதழ் கொண்ட தாமரை மீது காலை மடித்து, வலது காலை மடித்து இடது காலை தொங்க விட்டு அமர்ந்த நிலையில வலது திருக்கரத்துல தாமரை மட்டும் இடது திருக்கரத்துல சின் முத்திரையும் காட்டி இந்த மேல்மருவத்தூர் அன்னை நமக்கு காட்சி தருகிறார். ஆயிரம் இதழ் கொண்ட தாமரை என்பது தியானத்தை குறிப்பதா இருக்கு. அன்னையின் கையில உள்ள சின் முத்திரை ஞானத்தை அருளக்கூடியதா அமைஞ்சிருக்கு. அன்னையின் தலையில ஜடாமுடி போல கிரீடம் அமைஞ்சிருக்கும். அது மட்டும் இல்லாம இந்த மேல்மருவத்தூர் அன்னை ஆதிபராசக்தி நிறைய பக்தர்களோட வாழ்க்கையில நிறைய மாற்றங்களையும், அதாவது நிறைய முன்னேற்றத்தை கொண்டு வந்து தந்திருக்காங்க. அது ஒவ்வொருத்தருக்கா தெரிஞ்சுதாங்க. அடுத்து அடுத்து அடுத்தடுத்துன்னு மேல்மருவத்தூருக்கு லட்சக்கணக்கான பக்தர்களின் எண்ணிக்கை அதிகரிச்சிருக்கு. ஒரே தாய் ஒரே மனித குலம் என்பதே ஆதிபராசக்தி சித்தர் பீடத்தின் அடிப்படையான ஒரு கொள்கையா இருக்கு. அதாவது மனிதர்கள் எல்லோருமே சமம். இவங்களுக்கு தாயா இருக்கக்கூடியவள் அன்னை ஆதிபராசக்தி தாய் மட்டும்தான். இதை உணர்த்ததாங்க இந்த ஒரு கோவிலின் அர்த்தமாவே இருக்கு. கருவறைக்குள்ள சென்று அன்னைக்கு பூஜை உள்ளிட்ட வழிபாடுகளை பெண்களும் செய்யலாம் அப்படிங்கிற முறையை பங்காரு அடிகளார் ஏற்படுத்தினார். அன்னை ஆதிபராசக்தி அடிகளாரின் உருவுல பலருமே அருள்வாக்கு கூறிட்டு வந்திருக்காங்க. பக்தர்கள் நேரடியா அன்னையிடம் பேச முடியும் அப்படிங்கிறதுமே சித்தர் பீடத்தின் சிறப்பா கருதப்படுது. பல அற்புதங்களும் அதிசயங்களும் இந்த கோவில்ல நடந்திருக்கு. இதனால பக்தர்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே வருது. ஆதிபராசக்தி சித்தர் பீடத்தின் நுழைவு வாயில்ல ஓம் சக்தி என்ற மந்திரம் திரிசூலமும் அமைக்கப்பட்டிருக்கும். இங்கு வரும் பக்தர்கள் இந்த திரிசூலத்தை மூன்று முறை வலம் வந்த பிறகே உள்ளே சென்று அம்மனை தரிசிக்கிறாங்க.
மற்ற கோவில்ல இருக்கிறது போல இந்த கோவில்ல நவகிரகங்கள் கிடையாதுங்க. இங்கு அன்னையே அனைத்து சக்திகளின் ஆதாரமா விளங்குறதுனாலையும் இங்கு நவகிரகங்கள் அனைத்தும் அன்னையை சுத்தி இருப்பதா இருக்கிறதாகவும் கருதப்படுறதுனால நவகிரகங்களுக்கு தனியா இங்க சன்னதி வைக்கல. வணங்க வேண்டிய அன்னைக்குள்ளேயே அனைத்து சக்தியும் இருக்குது அப்படிங்கிறதுனால நவகிரகங்களை தனியா வணங்க வேண்டிய அவசியமும் கிடையாது. அது மட்டும் இல்லாம இந்த கோவில்ல உள்ள புற்று மண்டபமும் மிகவும் சிறப்புக்குரியதா பார்க்கப்படுது. இங்குள்ள புற்றில் அம்மன் பாம்பு வடிவில வசிப்பதா நம்பிக்கையா இருக்கு பக்தர்கள் மேல. இந்த மண்டபத்துல இரவு நேரத்துல தங்குறவங்களுக்கு பாம்பின் உருவுல இன்னைக்கு வரைக்குமே அன்னை ஆதிபராசக்தி காட்சி கொடுத்துட்டு வர அதிசயம் நிகழ்ந்துட்டு தாங்க இருக்கு. புத்து மண்டபத்திற்கு வலதுபுறம் சப்த கன்னியர் கோவில் அமைஞ்சிருக்கு. இதற்கு கூரை கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு சப்த கன்னி சன்னதி அமைக்கப்பட்டிருக்கு இந்த திருத்தலத்துல. சப்த கன்னியர்கள் ஆதிபராசக்தியின் பரிவார தேவதைகளாக கருதப்படுறாங்க. இவங்களுக்கு மேல்மருவத்தூர்ல கோவில் வழிபாட்டிலையுமே மிகவும் முக்கியமான இடம் அமைக்கப்பட்டிருக்கு. மேல்மருவத்தூர்ல இருபத்தி ஒரு சித்தர்களின் ஜீவ சமாதிகளும் ஒன்றிணைந்த இடமாக மேல்மருவத்தூர் கருதப்படுது. அது மட்டும் இல்லாம இங்கு ஜாதி, மதம், இனம் அப்படிங்கிற எந்த ஒரு பாகுபாடுமே இல்லைங்க. யார் வேணும்னாலும் கோவிலுக்கு சென்று மேல்மருவத்தூர் அன்னையை வழிபடலாம். பெண்கள் அன்னையின் கருவறைக்குள் சென்று பூஜை, அபிஷேகம், அலங்காரம் இது எல்லாமே செய்யலாம். இந்த கோவில்ல உள்ள நாக பீடத்துல எலுமிச்சை விளக்கு ஏற்றி வழிபட்டால் குடும்பத்துல இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் தீரும். குடும்பத்துல நல்ல ஒரு பலம், ஒற்றுமை கூடும். அனைத்து பாவங்களில் இருந்து விடுபடவுமே இந்த எலுமிச்சை பழ தீபம் ரொம்பவும் சக்தி வாய்ந்த ஒன்றா பார்க்கப்படுது. மேலும் அங்க பிரதட்சணம் இந்த கோவில்ல முக்கிய ஒரு வேண்டுதலா இருக்குங்க. ஏன்னா அங்க பிரதட்சணம் செஞ்சு நாம என்ன வேண்டிக்கிறோமோ அது அவங்களுக்கு அனைத்து நலன்களுமே கிடைக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை இருக்கு. நாம வேண்ட வேண்டுதலை அன்னை கூடிய விரைவில் நமக்கு நடத்தி கொடுப்பாங்க அப்படின்னு பக்தர்கள் மத்தியில இந்த நம்பிக்கை ரொம்பவும் ஒரு முக்கியமான வேண்டுதலாகவே இருக்கு. நவராத்திரி, ஆடிப்பூரம் நாட்கள்ல அங்க பிரதட்சணம் செய்வது பாவ விமோச்சனம் பெறுவதற்கான ஒரு சிறந்த வழிபாடா கருதப்பட்டு வருது. மேலும் ஆடிப்பூர நாளில பக்தர்களே தங்களோட கைகள்ல சுயம்பு ரூபத்திற்கு பாலூற்றி அபிஷேகமும் செய்யலாம். பூஜைகள் செய்வதற்கு சாதாரண மனிதர்களும் இந்த திருத்தலத்துல அனுமதிக்கப்படுறது ரொம்பவும் சிறப்பான ஒரு செயலா பார்க்கப்படுது. தமிழ் மன்றங்கள், வேள்விகள், கலச மற்றும் விளக்கு பூஜைகள் குறிப்பிட்ட கால இடைவெளியில தொடர்ந்து இந்த கோவில்ல ஏதாவது ஒரு விசேஷம் நடந்துகிட்டே தான் இருக்கும். உலக நன்மைக்காக யாகங்களும் இந்த கோவில்ல அவ்வப்போது நடத்தப்படுது. அதர்வன பத்ரகாளிக்கு இங்கு தனி சன்னதியும் அமைக்கப்பட்டிருக்குது. இவளை நம்ம வேண்டிக்கிட்டா அனைத்து தீய சக்திகளில் இருந்துமே நம்மளால விடுபடிய முடியும் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான அம்சமா இருக்கு.
ஆதிபராசக்தி பீடத்துல சக்தி மன்றங்கள் உலகம் முழுவதுமே அமைக்கப்பட்டு அதன் மூலம் பல சமூக பணிகளும் இன்றளவும் மேற்கொள்ளப்பட்டு வருது. India, Malaysia, Singapore, Ilangai, Nigeria, America போன்ற நாடுகள்ல ஐயாயிரத்திற்கும் அதிகமான மன்றங்கள் செயல்பட்டு வருது. மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி கோவிலுக்கு யார் ஒருத்தர் முறையா விரதம் இருந்து இருமுடி கட்டி வந்து நூத்தி எட்டு முறை மந்திர ஜபம் தியானம் செஞ்சு வழிபாடு செய்கிறாங்களோ அவங்கள எந்த ஒரு தீய சக்தியும் நெருங்காது அப்படிங்கிறது நம்பிக்கையா பார்க்கப்படுது. இந்த பதிவை பார்த்து நீங்க ஏற்கனவே மேல்மருவத்தூர் அன்னை ஆலயம் சென்றவங்களா இருந்தால் லைக் பண்ணுங்க. இந்த வருஷம்தான் முதல் தடவை மாலை போட்டு போகிறவங்களா இருந்தால் அதை நம்மளோட கமெண்ட் பாக்ஸ்லையும் சொல்லுங்கள். என்ன நண்பர்களே, நாம் இந்த பதிவில் மேல்மருவத்தூர் அன்னையோட கோவிலின் சிறப்புகள் என்ன அப்படிங்கிறத பார்த்தோம். இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறோம். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நண்பர்களே. நன்றி, வணக்கம்.